பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், நாம் தமிழருக்கு புதிதாக ஏர் உழவன் சின்னம் வந்து தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டது. ஆனால் இதை தொடர்ந்தும் வந்து இந்த மீடியாக்களில் டிபேட் ஷோக்களில் பார்க்கும்போது பழைய சின்னமான மைக் சின்னத்தை தான் வந்து நாம் தமிழர் சின்னமாக வந்து ஒளிபரப்புறாங்க. இது வந்து மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு கட்சிக்கு ஒரு சின்னம் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டு விட்ட பின்னர் அதைத்தான் நீங்கள் வந்து காமிக்கணும் மீடியாவில், நியாயமாக இருந்தால். ஆனால் இன்றைக்கி மீடியா எங்கே நியாயமாக நடந்துக்கிட்டு இருக்கு? இங்கே ஒன்றுமில்லை. இரட்டை இலை சின்னம் என்பது அது தேர்தல் ஆணையம் முடிவு செய்கிறது. தேர்தல் ஆணையம் அது முடிவு செய்து அதிமுகவுக்கு தான் வழங்க வேண்டும் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்துடுறாங்க. இது வந்து அதில் வந்துட்டு சில கிளைம் போய் வைக்கிறாங்க. நான் வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து நீங்கள் முடக்குங்கள் அப்படின்னு வைக்கும் பொழுது அதை தேர்தல் ஆணையம் அதை கருத்தில் யார் கொடுத்தாலுமே ஒரு லெட்டர் கருத்தில் வாங்கிப்பாங்க. நீ முன்பே ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னாலும் வாங்கிப்பாங்க, நான் முன்பே லெட்டர் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அதனால் தேர்தல் ஆணையம் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டதுன்னு அர்த்தம் கிடையாது, அதை பதிவில் எடுத்துக்கொண்டது, அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இரட்டை இலை கிடைக்காது, இரட்டை இலை முடக்கி விடப்பட்டு விடும், ஒரு இலை இவருக்கு ஒரு இலை அவருக்கு, இப்படியெல்லாம் தான் பரப்புரைகள் இங்கே நடைபெற்றது. இதெல்லாம் வந்து எதுக்காகன்னா அங்கே கட்சியில் ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு. அதே தான் நாம் தமிழர் கட்சிக்கும் இவங்க பண்ணுவாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு ஒரு சிம்பிள் வழங்கிட்டாங்கன்னா அதை எடுத்து காமிக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனாலும் அங்கே இந்த இந்த காரணத்துக்காகத்தான் இதை இந்த சித்து விளையாட்டலாம் எவ்வளோ நாளைக்கு விளையாட முடியும் நீங்கள்? இப்போ அங்கங்கே சுவரில் போய் அவங்கவுங்க வரைய ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கலப்பையுடன் விவசாயி அப்படின்றத அவங்க வந்து வரைய ஆரம்பிச்சிருவாங்க. கட்சி தொண்டர்கள் வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால் இவங்களால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. இவங்க என்ன நினச்சாங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை கொண்டு போய் அதை வச்சு ஒரு பெரிய சிக்கல், இல்லை அவருக்கு இதை பாருங்கள் கட்சி இவங்களுடைய சின்னம் கூட இவங்களால் வாங்க முடியல, இப்படியெல்லாம் சொல்லலாம் என்று நினைத்தார்கள். அது இப்போது அதில் மண் விழுந்துச்சு, அவ்வளவுதான். இதனால் நீங்கள் என்ன மக்கள் என்ன இப்போ இவங்களுக்கு வந்து அந்த ஒளிபெருக்கி அப்படின்றது இல்லை, ஏற்கலப்பை என்பது புதிய சின்னமாக வந்து விட்டதுன்னு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். அப்போது இங்கே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பத்திரிகை அப்படின்றது இல்லை ஊடகம் என்பது எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படை கூட இங்கே அகன்று போய்விட்டது.
இவங்ககிட்ட நீங்கள் என்ன நடுநிலையை எதிர்பார்ப்பீங்க?
ஆனால் சார், இது அதிமுக குறி வைக்கிறது திமுகவுக்கு ஒரு லாபம் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, நாம் தமிழர் அவங்க ஒரு பொருட்டாவே மதிக்கல அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. அவங்களே ஏன் சார் குறி வைக்கிறாங்க?
அவங்க அதாவதுங்க, நீங்கள் முதலமைச்சரே ஒரு கூட்டம் நடத்தினார், மாற்றுக் கட்சியினர் வந்து கட்சியில் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து சேர்றாங்க.
3000 மாற்று உறுப்பினர்கள்
3000 3500 பேரை வந்து சேர்றாங்க. அது முதல்ல என்ன தெரியுமா பேர் இருந்தது அந்த நிகழ்ச்சிக்கு? நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து சேர்கிறார்கள் அப்படின்ட்டு தான். அப்புறம்தான் வந்து அவங்களுக்கு ஐயோ நம்மளே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பில்டப் கொடுத்தோமோ அப்படின்னு இவங்களே நினச்சிக்கிறாங்க. அது பில்டப் இல்லை, அது உண்மை. சரி, இந்த 3500 பேரை கூப்பிட்டு வராங்கல்ல, அந்த இடத்துல என்ன பேசுகிறார் முதலமைச்சர்? மூத்த அமைச்சர்கள்லாம் உட்கார வச்சிருக்காரு. எதுக்கு 3500 பேர் சேர்க்கறதுக்கு மாவட்ட செயலாளர் சேர்த்துட்டு போக போகிறாரு கட்சியில்? இல்லை அண்ணா அறிவாலயத்தை வச்சு சேர்த்து விட்டு போக போகிறீங்க, இல்லை அமைச்சர் யாராவது ஒருத்தரை வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த மாசு சார்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் அந்த பேட்டை சேகர் பாபு இருக்காப்புல, இவங்களெல்லாம் வச்சு செய்ய போகிறீங்க. அதையெல்லாம் செய்யாமல் முதலமைச்சரே அங்கே வருகிறார். சரி, மைக்கை பிடிச்சி என்ன பேசுகிறாரு? ஒரு சில கட்சி அந்த பேரே நான் சொல்ல விரும்பலை, பேரே சொல்ல விரும்பலன்னு நீ சொல்கிறல்ல, அப்புறம் அவங்களுக்கு அந்த அந்த கூட்டத்துக்கு அமைச்சரவை கூட்டம் மாதிரி எல்லா அமைச்சரையும் வந்து உட்கார வச்சிருக்க மேடையில்.
பேரை சொல்ல விருப்பம் இல்லை.
நீ லூசா நாங்கள் லூசா? அப்போது தெளிவாக நாம் தமிழர் கட்சி வளர்கிறது. அந்த வளர்ச்சியை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. திமுக எப்பவுமே இப்படித்தானே. நீங்கள் மற்ற எந்த கட்சிக்கும் திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு டிஃபரன்ஸ் என்னென்னா, வித்தியாசம் என்னென்னா, மற்றவன் யாருடைய குரலும், அதாவது தங்களுக்கு ஆதரவு நிலை என்பதை தவிர்த்து வேறு யாருடைய குரலும் ஒலிக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்ட கட்சி தான் திமுக. அப்போ IUML ஆரம்பித்து அவங்க எத்தனை கட்சியை உடைத்திருக்கிறார்கள்னு பாருங்க. எதுவுமே வளரக்கூடாது, தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது, இருந்தால் நாங்கள் அதை உடைப்போம். அவர்கள் எல்லோரும் இவர்களுடைய புகழை பாட வேண்டும். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இந்த உதவாநிதி, இன்பநிதி, அடுத்து வரக்கூடிய நிதி, இதுங்களுடைய பெருமையை பேச வேண்டும். இவர்கள்தான் திராவிட அரசர்கள், மன்னர் பரம்பரை. இந்த குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, சேகர் பாபு, காட்டாயன், துரைமுருகன், இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு குறுநில மன்னர் என்ற பேரில் ஒரு குறுநில கொள்ளையன் இருக்காங்க இல்லையா, இந்த கொள்ளையர்களையெல்லாம் புகழ் பாடிக்கொண்டு இவர்களுக்கு துதி பாடிக்கொண்டு அப்படியே இருக்கணும். இருந்தால் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். பண்ருட்டி வேல்முருகன் இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். அப்பப்போ சட்டமன்றத்தில் அப்பாவு பேசுவதை நான் ஏற்க முடியாது, அப்பாவு பேசுவதை நான் ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போய் ஸ்டாலினுக்கும் உதவாநிதிக்கும் புகழ் பாடுறதுக்கு இல்லையா. இதை செய்து கொண்டிருந்தால் நீங்கள் இருக்கலாம், இல்லை என்றால் உங்கள் கட்சியை அவர்கள் நாசமாக்குவார்கள். நான் தான் திருப்பி அன்னைக்கு சொன்னதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். திருமாவளவன் இந்த கூட்டணியில் இல்லை என்ற முடிவை எடுத்தால் அடுத்த நொடி அவருடைய கட்சி உடைக்கப்படும்.
நிச்சயமா
அதை யாராவது செய்கிறோமா? எந்த கட்சியாவது செய்கிறதா அதை? அப்படி யாராவது செய்தாலும் நம்ம கேட்க மாட்டோமா கேள்வி? பொதுவெளியில் இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பத்தினரை பற்றி நான் பேசுகிறேன். பொதுவெளியில் இருக்கக்கூடிய கருணாநிதியோட பறந்து விரிந்த குடும்பத்துடைய தனிப்பட்ட விஷயங்களை எடுத்து பேசினால் ஏற்றுக்கொள்வார்களா?
மாட்டாங்க.
அப்புறம் அதே தானே மற்றவங்களுக்கு பொருந்தும். ஆனால் இவர்கள் அப்படி கிடையாது. இந்த குடும்பத்தை மட்டும் யாரும் எதுவும் பேசிவிடக்கூடாது. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உத்தரவின் பெயரிலும் அவர்களுடைய ஆசியின் பேரிலும் இவர்கள் மட்டும் எல்லோரையும் பற்றியும் எல்லோரையும் குடும்பத்தை பற்றியும் எல்லோரையும் தரக்குறைவாக தனிப்பட்ட விதத்தில் இவர்கள் பேசலாம். அது வந்து அனுமதி, முழு அனுமதி அவர்களுக்கு. இதுதான் இங்கே திமுக வளர்த்து வருகின்ற அரசியல். இந்த அரசியலை நாம் வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இவர்கள் தரத்திற்கு நம்ம இறங்கணும். அதுவே ஒரு கேவலம்ன்ற நான். அதனால தான் திமுக அகற்றப்பட வேண்டிய ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்கிறேன். மற்ற கட்சிகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். திமுக அகற்றப்பட வேண்டும்னு சொல்வதற்கான காரணம் அது ஒரு தீய சக்தி, ஒரு சாக்கடை. அப்போ அந்த சாக்கடையை நீங்கள் அப்புறப்படுத்தவே வேண்டும். இல்லை என்றால் நாற்றம் அடித்துக்கொண்டே இருக்கும். தமிழக அரசியல் அடிக்கின்ற நாற்றத்திற்கு முழு முதற் காரணமே திமுக என்கிற சாக்கடை தான்.
ஓகே சார், இப்போது இந்த விஷயத்தை தொடர்ந்து கடந்த 2024 தேர்தலில் வந்து நாம் தமிழர் சின்னம் பறிக்க பொறுத்த போது அதே கரும்பு விவசாய சின்னத்தை கொண்ட வேறொரு கட்சி வந்து இங்கே போட்டிட்டு 70,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து பெற்றாங்க. இப்போ வந்து ஏர்உழவன் சின்னத்தை வாங்கியது இதே போல் ஒரு 5 சின்னங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தால் ஆல்ரெடி அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்ற ஒரு செய்தி வந்து அதன் பின் வெளியே வருது. 2026 தேர்தலில் இதை எதனா ஒரு பெரிய ரோல் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
அதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை நாம் தமிழர் கட்சி, சரியா? அதாவது அந்த கணிசமான வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. அப்படின்னும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, நீங்கள் சின்னம் வழங்கும் பொழுது அந்த சின்னம் வந்து 3வது பாக்ஸ் 4வது பாக்ஸுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வரிசையில் வர்றதுனால அந்த முதல் பாக்ஸ்லேயும் மிஞ்சி மிஞ்சி போனால் முதல் பாக்ஸ்லாம் வரும் எனக்கு தெரிஞ்சு, அதுலேயே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி தேசிய கட்சிகள் இருக்கின்றனவோ இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், இதற்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சி உடைய இது இருக்கும். அப்போ அதற்கு நிகராக, அடுத்ததுன்னு கூட சொல்ல மாட்டேன், அதுக்கு நிகராக. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல முதல் பாக்ஸ்லேயே வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். அப்படிங்கும்பொழுது அது வந்து எளிமையாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒலிபெருக்கி என்பது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது?
ஒரு 1-2 வாரங்கள் முன்னாடி.
2 வாரம் முன்னாடி கொடுத்தாங்க, 3 வாரம் முன்னாடி கொடுத்தாங்களோ, அப்படி கொடுக்கப்பட்டும் கூட மக்கள் வந்து அது 3வது 4வது பாக்ஸ் இருக்கும்போது தேடி போய் போட்டாங்கல்ல, அது மாதிரி தேடி போய் போடுவாங்க. இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் தேர்தலில் அம்பேத்கர் நிற்கிறார்னு நினைக்கிறேன், 1952. அதில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் என்ற பேரில் 4 வேட்பாளர்களை போட்டாங்க.
பீம்ராவ் அம்பேத்கர்ன்ற பேரில் 4 வேட்பாளரை போட்டாங்க. அப்பொழுது என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னாக்க, இது காங்கிரஸுடைய சதி, அம்பேத்கரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸுடைய சதி அப்படின்னு பேசப்பட்டது. அதுலேருந்து ஆரம்பித்து இப்போ ராமநாதபுரத்தில் பன்னீர்செல்வம் நின்றபோது ஓபிஎஸ்ன்னு ஒரு ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு 5 பேர் நின்னாங்களா?
4 பேர்.
இதெல்லாம் கட்சிகள் செய்யக்கூடியது. அதையெல்லாம் கடந்து நீங்கள் வந்து அங்கீகாரத்தை வந்து சீமான் கட்சிக்கு போடக்கூடிய வாக்குகள் அப்படின்றத இதுலலாம் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண கை வைக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4000 5000 ஓட்டு இப்படி அப்படி நீங்கள் ஏதாவது சித்து வேலை காட்டலாம். மற்றபடி செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ஏர் கிளப்பையுடன் நான் அந்த விவசாயிங்கிற அந்த சின்னத்துடைய அந்த ஃபேஸே பார்த்தீங்கன்னாக்கா சீமான் முகத்தோற்றம் போன்ற ஒரு இது இருக்குது அப்படின்னும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் பேர் ரெஜிஸ்டர் ஆகும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து இதெல்லாம் யோசிச்சு தானே எடுக்கிறாங்க. எங்க அவங்க அவங்க நாம் தமிழர் கட்சியோட தலைமைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இவங்க யோசிக்கிறத விட 3 மடங்கு அதிகமாக யோசிக்கக்கூடியவருங்க அவர். எனக்கு அவர், நான் சொல்கிறேன் பர்சனலாக, நான் I have சீனும் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனையாளர் அவர், ரொம்ப டீப் திங்கர் அவர். அப்படின்னும் பொழுது அவருக்கு தெரியாதா இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் வரும்னு, இதுதான் இது செய்தால் இதான் கான்சிக்வன்ஸாக இருக்கும், இவங்க இந்த சித்து வேலையெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியாதா? அதையெல்லாம் கடந்து தானே இதை செய்கிறார், அதை செலக்ட் பண்ணுறாரு. அவர்களுக்கு வழங்கப்பட்ட சின்னத்தில் எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு அவர் தேர்வு பண்ணி எடுக்கிறாருன்னா இதையெல்லாம் யோசிச்சிருப்பார்ல. யோசித்தும் இதையெல்லாம் கடந்தும் வந்து ஓட்டு போடுவான் அப்படின்ற நம்பிக்கை சீமான் அவர்களுக்கு இருக்குது. அவர் நம்பிக்கை வந்து அடிப்படை இல்லாமல் இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போது ஒரு அங்கீகாரம் பெற்று அந்த கட்சி சின்னத்தை வந்து மாத்துறது வந்து தேவையில்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க.
சரி, நீங்கள் தேவையான ஒன்றுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய எல்லாரும், அதாவது இதுதான் தேவை, இதுதான் ஒரு கட்சி என்றால் இப்படி இருக்க வேண்டும், இதுதான் அவர்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லி வைத்திருந்த விஷயத்தை எதை நாம் தமிழர் கட்சி பின்பற்றியது?
அதனால தான் அவங்க வெறுப்படைகிறாங்களோ?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய எதையுமே அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே.
நிச்சயமா
நீங்கள் ஒரு கட்சி என்றால் இப்படித்தான் இயங்க வேண்டும் அப்படின்னு வச்சுருக்கீங்க. நான் அப்படி இயங்க மாட்டேன், நான் இப்படித்தான் இயங்குவேன்னு ஒரு தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய கட்சி தானே நாம் தமிழர் கட்சி. அப்போது அந்த மாதிரி இயங்கக்கூடிய கட்சி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அது அவங்க செயல்படணும்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம்? இப்போ எனக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், அதுக்காக நான் சொல்கிற மாதிரி தான் அந்த கட்சி இயங்கணும்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி இயங்கணும்னா தப்புன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? மக்கள் மனமும் வந்து ஏற்றுக்கிறாங்க, உனக்கு என்ன? ரெண்டாவது அதோட அந்த அங்கீகாரம் தானே வேணும், மக்களோட அங்கீகாரம் தானே வேணும். அப்போ மக்கள் மனமும் வந்து ஏற்றுக்கும் போது உனக்கு என்ன? நீங்கள் என்னமோ அறிவாளி மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு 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 ஸ்டூடியோவாக போய் உட்காந்துக்கிட்டு
ஃபுல்லாக வெறுப்பையும் வந்து கொட்டி.
அப்படியே இது வந்து இந்த கால்குலேஷனில் இது இப்படி, அந்த கால்குலேஷனில் இது இப்படி, கட்சி நடத்துகிறவ ஆட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீ நானும் பார்வையாளர். உங்களை சொல்லலை, நம்ம அந்த பேசக்கூடியவர்களை சொல்கிறேன், இந்த கமெண்டேட்டர்ஸ்லாம்.
பேசக்கூடிய
நீ நானும் பார்வையாளர், நாம் கமெண்ட்ரி தான் கொடுக்குறோம், சரியா? என்னப்பா நம்ம என்னமோ ஆட்டத்தில் என்னமோ இப்படிலாம் அது அப்படி ஆடிருக்கலாம், இதை இப்படி ஆடிருக்கலாம். ஆடுறவனுக்கு தெரியாதா அதை எப்படி ஆடணும்னு? நீ எதுக்கு வெளியிலேருந்து கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்க? நாம் கமெண்ட்ரி கொடுக்குறது பொழுதுபோக்கிற்காக. அது எண்டாவதுலே பாலை பவுல் பண்ணுறவனும் அவன் தான், கிரிக்கெட்டாக இருந்தால் அதை பேட் பண்ணுறவனும் அவங்க தான், அவங்க தான் ஆட்டக்காரர்கள், ஆட்ட நாயகர்கள், சரியா? நாம் வெறுமை பார்வையாளர்ன்ற மத்தியில் உட்காந்துக்கிட்டு மற்ற பார்வையாளர்லாம் பேசாமல் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் நம்மளோட ரோல். இந்த ரோலை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த கட்சியை எப்படி நடத்த வேண்டும், அந்த கட்சியில் என்னென்ன முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்றதால நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த கருத்து என்னோடது, இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா இது என்னுடைய கருத்து, இது என்னுடைய எதிர்பார்ப்பு, இதை செய்தால் நன்றாக இருக்குமோ அப்படின்னு தோணுதுன்றோடு நான் நிறுத்திப்பேனே தவிர்த்து இதைத்தான் நீ செய்ய வேண்டும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவங்க அதையெல்லாம் யோசிச்சு தான் அந்த முடிவை எடுக்கிறாங்க. இன்னொன்று, சின்னம் என்பது இதுக்கு முன்னாடி நீங்கள் சின்னம் என்பது மிகப்பெரிய விஷயம்ங்க. எல்லாருமே வந்து சின்னத்தை வச்சு தான், அதாவது இலை, சூரியன் இப்படின்னு சின்னத்தை வைத்து தான் அப்படின்லாம் இருந்த ஒரு சூழலில் கை சின்னம், தாமரை இப்படிலாம் இருந்தபோது, ஏ நீ என்ன சின்னம் வேணா குட்றா, நான் போட்டிக்கிட்டு நான் ஓட்டை வாங்குறேன் போடா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கு இல்லையா? இதை வந்து அதை ஒரு புதுமையை புகுத்திருக்காருல்ல, உன்னை சிந்திக்க வைக்கிறார்ல. சின்னத்தை வந்து, சின்னம் என்பது ஒரு அடையாளம், சரியா? அந்த அடையாளத்தை வைத்து மட்டுமே ஒரு கட்சியை நீ மதிப்பிடாதே. நான் சாவர வரைக்கும் இலைக்கு தான் போடுவேன், நான் சாவர வரைக்கும் சூரியனுக்கு தான் போடுவேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் என் கை எங்கே போகும்? இலைக்கு தான் போகும், சரியா? இப்படி இருக்கக்கூடியதை வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை சீமான் புகுத்த நினைக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் இருக்காங்க. நமக்கு என்ன பிரச்சனை?
குறிப்பாக ஆனால் சோஷியல் மீடியாவில் அவங்க பேசும்போது வந்து திமுக அதிமுக எதிராக தான் தன் கருத்துக்கள் வந்து பதிவிடுறாங்க பட்சத்தில். ஸோ ஒரு புதுசாக ஒரு சக்தி எழுந்து வரத்தை வந்து அவங்க வரவேற்காம அதையும் அவங்க வந்து கொச்சப்படுத்துறாங்களே, அதையும்
இல்லை கொச்சைப்படுத்துறது இல்லைங்க. நீங்கள் சீமானுடைய வளர்ச்சி என்பது இவர்களுடைய அந்த இவங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, ஒரு கட்சினா இப்படி தான் இருக்கணும், ஒரு கட்சினா இப்படி இருக்கணும், இதுதான் செய்யணும் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு ஃபிக்ஸட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வராமல், எந்த ஒரு கட்டத்துக்குள்ளும் வராமல் மக்களை நோக்கி மக்களுக்காக நாங்கள் ஒரு புதிய சிந்தனையை கொண்டு வருவோம், அந்த புதிய சிந்தனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், அந்த சிந்தனையை மக்கள் ஏற்கட்டும் ஏற்காமல் போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழிமுறையை சீமான் கையில் எடுக்கிறார்.
இவங்களோட ஐடியாலஜியோ ஏதோ.
அந்த வழிமுறை இவங்களுக்கு புதிதாக இருக்குது. என்னடா நம்ம அப்போ நம்மெல்லாம் வேஸ்ட்டு போல இருக்கு, நம்மளெல்லாம் உட்கார வச்சு அறிவாளிகள் மாதிரி உட்கார வச்சு ஆற்று ஆற்றுன்னு எல்லாம் ஆத்துறாங்க. அது எதுவுமே தேவையில்லை, நீ போங்கடா, நீ ஓட்டு போட்டால் போடு, போராட்டி போ, நான் உனக்கு குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய ஒரு வழிமுறையை கையில் எடுக்கிறாரு அப்படின்றது தான் இவங்களுடைய ஆதங்கம். ஆதங்கம், கோபம், வயிற்று எரிச்சல், இப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது சமீபத்தில் அந்த 2024 தேர்தலில் மைக் சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெற்று மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சின்னம் கிடைச்சிருக்குன்ற பட்சத்தில் களத்தில் அது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்? 2026 தேர்தல் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாதகமாகும்?
சார், நீங்கள் 4வது பாக்ஸ் 5வது பாக்ஸ் வைக்கும்போதே வந்து அவன் தேடி வந்து போடுறான். ஏன் ஒரு நபரை நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு நபரை, ஒரு வாக்காளரை ஒரு வீட்டில் இருந்து நீங்கள், அதுவும் இதில் தான் கோடை காலத்தில் தான் வந்து தேர்தல், இதே சமயத்தில் தான் அடுத்த வருஷம் தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்டே வந்திருக்கணும்.
எலெக்ஷன்ஸ் நடக்கும்.
நீங்கள் அந்த மாதிரி பீக் சம்மரில் தான் நடக்குது எலெக்ஷன், சரியா? அப்படி பீக் சம்மரில் அவன் வீட்டை விட்டு வெளியே வந்து வாக்குச்சாவடிக்கு போய் க்யூவில் நின்று உங்கள் சிம்பிளை தேடி அவன் ஓட்டு போடணும், சரியா? இது போடுறது பெரிய எஃபர்ட், சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன் பூத் முகவர்கள்னு வச்சுருக்காங்க? ஒரு ஒரு கட்சியும் ஏன் பூத் முகவர்கள்னு வச்சுருக்காங்க? ஏன் திமுக வச்சிருக்கு? ஏன் அண்ணா திமுக வச்சிருக்கு? ஏன் பூத் முகவர்கள் அப்படின்றவர்களை உருவாக்கணும்னு விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜயும் உட்காந்து மாநாடு மாதிரி நடத்துறாரு. ஏன் நடத்துறாரு? இந்த காரணத்துக்காக தான். என்னன்னா, வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த இருக்கு இல்லையா? கொண்டு வரக்கூடியனா என்ன, அவங்கள வந்து நீங்கள் உத்வேகம் கொடுக்கணும்ல, நீங்கள் வந்து வாக்களியுங்கள் அப்படின்னு. என்னதான் தேர்தல் ஆணையம் வந்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்று எவ்வளவுதான் கரடியாக கத்தினாலும் வருது கிடையாது. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு, அந்த பொறுப்புணர்வு, விழிப்புணர்வு என்பதை விட பொறுப்புணர்வு நகரங்களில் இருக்கவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
நிச்சயமா.
அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று என்னன்னாக்கா, இங்கே இருக்க வாக்காளர் அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு வாக்காளர் அட்டையில் பேர் இருக்குது. சில நிறைய இடங்களில் நான் பார்த்து நோட்டீஸ் பண்ணது, இங்கேயும் பேர் இருக்குது, அவங்க ஊர்லேயும் பேர் இருக்குது. இப்போ நீங்கள் எலெக்ஷன் நடந்துச்சுன்னு பாருங்கள், எல்லாம் வந்து அந்த எலெக்ஷன் ஒரு நாள் முன்னாடி அவங்கவுங்க ஊருக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போவாங்க ஓட்டு போடுறதுக்கு, சரியா? அப்போது சிட்டி காலி ஆகிடும். அப்போ என்ன அர்த்தம்? சிட்டியோட ஆக்சுவல் ஓட்டர்ஸ் இவ்வளோ தான் அப்படின்ட்டு. இது இந்த வாக்காளர் பட்டியலே சில குளறுபடிகள் இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சோம். பட் அதையும் கடந்து சிட்டியில் இருக்கிறவங்க போடுறாங்களான்னா போட வரமாட்டேங்கிறாங்க. மும்பை போன்ற மாநகரங்களில் அவ்வளவு குறை சொல்லக்கூடிய அந்த வாக்காளர்கள் கேட்டிங்கனாக்கா என்ன அரசாங்கம் இன்னும் செயல்பட மாட்டேங்குது, அது பண்ண மாட்டேங்குது, இது பண்ண மாட்டேங்குது, ஆயிரம் குறை நொல்லை நொட்டையெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் அந்த தேர்தல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு போயிடுறாங்க, வெக்கேஷன் மாதிரி கிளம்பி போயிடுறாங்க. 40%, 45%, 50% இவ்வளவு தான் போல் ஆகுது. சென்னையிலையும் அதே மாதிரி தான் 50-60% போகலான்னா பெரிய விஷயம். இப்படி தான் இருக்குது, சரியா? இந்த மாதிரியான ஒரு சினாரியோவில் உங்களை தேடி 36 லட்சம் பேர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா, அதுவும் ஒரு தேசிய தேர்தலில் வந்து சீமான் ஒன்றும் தேசிய முகம் கிடையாது, அவர் ஒன்றும் பணம்லாம் செலவு பண்ணலையே, அவர் ஒன்றும் விவிஐபி கேண்டிடேட்லாம் போடலையே, எதுவுமே கிடையாது. அப்படின்னும் பொழுது அதை தேடி வந்து அந்த புதிய சின்னத்தில் வந்து அவன் போடுறான், 4வது பாக்ஸில் 5வது பாக்ஸில் இருக்குது அப்படின்றத தேடி வந்து போடுறான்னா அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இந்த வாக்காளர்கள் மத்தியில் இருந்திருக்கு. அந்த 36 லட்சம் பேரை 2 வாரத்தில் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் கட்சியினர் அப்படின்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா.
அப்போ அது 2 வாரத்தில் சாத்தியம் என்றால் ஓராண்டுல என்ன சாத்தியம் இல்லையா? வீட்டுக்கு வீடு கட்சி சின்னத்தை தொங்க விடுவாங்க அவங்க. உங்களுக்கு நாம் தமிழர் தம்பிகளை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அவங்க வீட்டுக்கு வீடு தொங்க விடுவாங்க. அவங்கள என்ன நினச்சிட்டீங்க நீங்கள்? சாதாரணமாலாம் இட போடாதீங்க உங்களை. அசாத்தியமான உழைப்பு கொண்டவர்கள் அவர்கள். நான் நேரடியாக களத்தில் பார்த்துருக்கேன் அவர் எப்படி உழைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு மக்களோட அங்கீகாரம் கொடுக்குறாங்க கொடுக்கலன்றது வேற விஷயம். இப்போ கொடுத்துருக்காங்கன்றதுலேயும் மகிழ்ச்சி. ஆனால் உழைப்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா மிக கடினமான உழைப்பாளிகள் நாம் தமிழர் தம்பிகள்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு சார். நன்றி.
நன்றி.